அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பென்னிக்குயிக் பாலசிங். சமீப காலமாக கண்ணகி கோவில் அது எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டா, உத்தமபாளையம் தாலுகா தேனி மாவட்டத்தில் அந்த கடைக்கோடி எல்கை கேரள எல்லையிலிருந்து சரியாக முப்பத்தி மூன்று மீட்டர்கள் இந்த பக்கம் இருக்கு, தமிழக எல்லைக்குள்ளே இருக்கு. இந்த கண்ணகி கோவில் தொடர்பாக பல்வேறு சர்ச்சைகள், வழக்குகள், பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருக்கு. நாங்க என்ன சொல்றோம், இந்த கண்ணகி கோயிலுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? குமுளிக்கு போகணும். முதல்ல குமுளியில கேரள எல்லை வழியாக பெரியாறு புலிகள் காப்பகத்தின் வழியாக பதினெட்டு கிலோமீட்டர் பயணித்து தான் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, கண்ணகி கோட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டியது. ஆனால் தமிழகத்தின் வழியாக பாதை இருக்கும் என்று சொன்னால் நாம் இந்த குமுளி வழித்தடத்தை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வழித்தடத்தை நாம் பயன்படுத்த போய்தான் கேரளா என்ன செய்கிறது, கோவில் எங்களுடைய கோயில் என்று சொல்கிறது. ஏனென்று கேட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உயரதிகாரிகள் கண்ணகி கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் கூட அந்த வழியாகத்தான் போகணும். குமுளி வழியாக கேரள பெரியாறு புலிகள் காப்பகத்தின் வழியாகத்தான் நம்ம போக வேண்டியது இருக்கு. நாம் என்ன சொல்றோம், பளியங்குடி வழியாக, அதாவது லோயர் கேம்ப்ல இருந்து இடதுபுறமாக திரும்பி கொஞ்சம் தூரம் போனா பளியங்குடி பாதை ஒன்று, அது நடைபாதையாக இன்றைக்கு பயன்படுகிறது. குறைந்தபட்சம் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி என்றும் பத்தாயிரம் பேருக்கு குறையாமல் அந்த பாதையில் என்ன செய்யறாங்க, நடந்து போய் கண்ணகியை தரிசனம் செய்து விட்டு வருகிறார்கள். நாம என்ன கேட்கிறோம்னு கேட்டா, இந்த பளியங்குடி சாலையை அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும், உடனடியாக போட்டு கண்ணகி கோயிலுக்கு செல்லக்கூடிய அந்த பாதை தமிழகத்திற்கான பாதையாக மாறும் என்று சொன்னால் குமுளி வழித்தடத்தை நாம பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அரசாங்கம் இதை செய்ய மறுக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து பளியங்குடி வழியாக கண்ணகி கோயிலுக்கு சாலை போட வேண்டும் என்கின்ற கோரிக்கை இருக்கின்ற போது எங்கெல்லாமோ சாலை போடுறோம். ஆனால் நாம் வழிபடக்கூடிய காலங்காலமாக இந்த மண்ணிலே ஒரு தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த கண்ணகிக்கு ஒரு பாதையை போடுறதுக்கு இந்த அரசாங்கத்திற்கு என்ன கவலை, என்ன பிரச்சனைன்னு தெரியணும். நாம் என்ன கேட்கிறோம், கண்ணகி கோவிலை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கேரள அரசாங்கத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு ஒதுக்கிவிட வேண்டும் என்று சொன்னால் பளியங்குடி பாதையை அரசாங்கம் போட வேண்டும் என்பது ஒட்டுமொத்தமாக உலகமெல்லாம் வாழக்கூடிய கண்ணகி பக்தர்களுடைய பேராசை.